வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை முன் அறிவிப்பு. திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று முதல் கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் வரும் நாட்கள் தொடர்ந்து கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மேற்கு பகுதி, மேலும் கன்னியாகுமரி, தென்காசி மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் மழை கிடைக்கவில்லை. இன்று முதல் கன முதல் மிக கனமழை வரும் நாட்களும் தொடர்ந்து கன முதல் மிக கனமழை வரை பதிவாக வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அமைப்பு. தென்கிழக்கு அரபிக்கடலில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு தெற்கே குமரிக்கடலுக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் ஆந்திரா கிழக்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் அந்தமான் அருகே வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் வடகிழக்கு வங்கக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இன்று வட மாநிலங்களிலிருந்து வரும் காற்று தென் மாவட்டங்களில் உள்பகுதியில் குவித்து இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று சில மாவட்டங்களுக்கு குறைவான மழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று முதல் தமிழகத்தில் அடுத்தடுத்த நாட்கள் தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை. திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியாக இருந்தாலும் சரி, கிழக்கு பகுதியாக இருந்தாலும் சரி, கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக மேற்கு பகுதி ஒதுக்கியிருந்த நிலையில் இன்று முதல் மேற்கு பகுதிக்கு கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டம் முழுவதுமே பரவலாகவே மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை மாவட்டத்திலும் இன்று பரவலான மழைப்பொழிவாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தில் இன்று மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் மிக கனமழை வரை பதிவாக வாய்ப்புள்ளது. இன்று கேரளாவிலும் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்று கடலோரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் உள்பகுதியில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் சிவகங்கை, புதுக்கோட்டை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது.
மேலும் திண்டுக்கல் மாவட்டத்தில் இன்று மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு இன்று மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கோயம்புத்தூர் மாநகரம் வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி, பல்லடம் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தெற்கு பகுதி பொள்ளாச்சிக்கெல்லாம் கடந்த சில நாட்களில் பெரிய அளவில் மழை கிடைக்காவிட்டாலும் இன்று முதல் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டம் தெற்கு பகுதி மிக கனமழை, தாராபுரம் சுற்று வட்டாரங்களாம் இன்று மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் பழனி சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதியெல்லாம் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரிக்கும் இன்று கன முதல் மிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று சேலம் தெற்கு பகுதி கனமழையாக கிடைத்தாலும் சேலம் வடக்கு பகுதி பெரும்பாலும் இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று வெப்ப நீராவி காற்று வந்தாலும் குளிர்விக்க காற்று இல்லாததால் பெரிய அளவில் இன்று மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களாம். திருப்பத்தூர் மாவட்டங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் காஞ்சிபுரம், சென்னை இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவள்ளூர் இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர், மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த இடங்களில் கடல் ஓரங்கள் குறைவாகவும் உள்பகுதி பரவலாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டெல்டா மாவட்டங்களுக்கும் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வேதாரண்யம், முத்துப்பேட்டை, மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களுக்கும் சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு குறைவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களுக்கு குறைவாகவும் அதே வேளையில் கடல் ஓரங்களிலும் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தென் மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை, மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை, உள் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை நாளை அக்டோபர் 13ஆம் தேதியும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு. அதே வேளையில் நாளையும் ஒரு சில இடங்களில் கடல் ஓரங்களில் குறைவாக மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு குமரிக்கடல் வந்த பிறகு சற்று தீவிரமடையும் என்பதால் கிழக்கு காற்றை ஈர்க்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 14ஆம் தேதி இதன் காரணமாக தமிழகத்தில் மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு. அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாகவும் மிக கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களுக்கும் அங்கங்கே அங்கங்கே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 14ஆம் தேதி, அக்டோபர் 15, 16 தேதிகளிலும் தொடர்ந்து ஒரு பரவலான மழைப்பொழிவாக தமிழகத்தில் அமைந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கூடுதலான மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு. அக்டோபர் 17ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை முழுமையாக தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கினாலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் காலை 11 மணிக்கே மழை தொடங்கிவிடும். ஆனால் தென் மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 18, 19, 20, 21 என்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழைப்பொழிவு கிடைத்தாலும் குமரிக்கடலில் இருக்கும் காற்றுச் சுழற்சி மேற்கே நகர்ந்த பிறகு, மாலத்தீவுக்கு மேற்கே சென்ற பிறகு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அக்டோபர் 18ஆம் தேதி உருவாகும் என்று எதிர்பார்த்த நிலையில் சற்று தாமதமாக அக்டோபர் 22ஆம் தேதி உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளையில் வங்கக்கடலிலும் சற்று தாமதமாகவே காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 22ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் அக்டோபர் 24ஆம் தேதி உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு வட மாவட்டங்களுக்கு செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாவட்டங்கள் சென்று வட மேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக நிகழ்வு நகர்வை பொறுத்து அக்டோபர் 24ஆம் தேதி பிறகு மழைப்பொழிவு நிகழ்வு நகரும் இடத்தில் கூடுதலாகவும் மற்ற இடங்களில் குறைவாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் அதுவரை தமிழகத்தில் தொடர்ந்து 24ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, அதிலும் வரும் நாட்கள் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த நாட்கள் தென் மாவட்டங்களுக்கு குறைவாகவும் வட மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும் இருந்தது. இனி வரும் நாட்கள் வட மாவட்டங்களுக்கு மழை இருந்தாலும் வட மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு, தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.